ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. வணக்கம் இந்திரகுமார்.
சார் வணக்கம் சார்.
ஒரு ஒரு வாரமாக எதிர்பார்த்து இருந்த அனைத்து கட்சி கூட்டம் இன்று காலையில சிறப்பாக முடிந்தது.
ஆமாம் சார்.
மூ முப்பது வருடங்களுக்கு தள்ளி வைங்க அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. கடந்த காலத்துல இருபத்தைந்து ஆண்டுகளாக இருபத்தைந்து ஆண்டுகளாக இரண்டு முறை தள்ளி வைத்ததை போல இன்னும் ஒரு முப்பது வருடங்களுக்கு தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க அதை?
முப்பது ஆண்டுகள் அப்படின்ற அந்த கணக்கு அதற்கு பிறகு ரிவைஸ் பண்றது அப்படின்றது தமிழ்நாடு அரசு வைத்திருக்கக்கூடிய ப்ரொபோசல். இதுல மற்ற மாநிலங்களும் இதோடு சேர்ந்து வர வேண்டும் அப்படின்றது அந்த விருப்பத்தின் பேர்ல தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருப்பதாகவும் தெரிகிறது சார். ஆஹ் அதுல வைக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்களாக இது ஒன்று. ஆஹ் இரண்டாவது வந்து தென் மாநிலங்களினுடைய மக்கள் பிரதிநிதிகளை கொண்டு ஒரு கூட்டுக்குழு ஒன்றை அமைக்க வேண்டும் அப்படின்ற அந்த ப்ரொபோசலும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆஹ் ஏற்கனவே இருக்கக்கூடிய விகிதாசாரத்து விகிதத்தில் எந்த மாற்றம் இருக்கக்கூடாது அப்படின்றதுல வந்து ஆஹ் வலியுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாவற்றை எல்லோருமே இந்த கருத்தை ஆதரித்திருக்கிறார்கள். ஆஹ் அந்த அவைக்கு உள்ள, ஏன்னா வெளியே வந்து வேற மாதிரி பேசுறாங்க, உள்ளுக்குள்ள வந்து எல்லாரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ வரலாற்றில் பதிவு செய்யும் பொழுது அந்த வரலாற்றுக்கு நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற மற்ற கட்சிகளினுடைய உணர்வை நான் மதிக்கிறேன், வரவேற்கிறேன் அப்படின்ற இடத்துலயே நின்றுக்கலாம்னு தோணுது சார். ஏன்னா வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவங்க பேசுறது வந்து வரலாற்றுக்கு மட்டும் சரியா ஏதோ ஒரு இதுல பதிவு பண்ணிட்டு போயிருவோம், மற்றபடி நம்ம இறங்கி கேவலமா என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மனநிலை வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல புரையோடி கொண்டிருக்கிறதோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஜெயக்குமார் வந்து உள்ளுக்குள்ள ஆதரவு தெரிவிச்சு விட்டு முழு மனதோட அப்படியே ஏற்கிறோம்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி எட்டுன்றதையும் சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு இப்ப என்னத்துக்கு இது அவசரமா பண்றீங்க, அதான் அவசரமா தேவையெல்லாம் பண்றாங்கன்னு தெரியுதுல, எதுக்கு கூட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்ற அந்த கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் யாரும் கேட்டாங்களா அப்படின்னு தெரியல. அது வந்து ரொம்ப பயங்கரமான கோபத்தை கிளறக்கூடியதாக அந்த சென்டென்ஸ் வருது சார். அதுக்கப்புறம் தவெகவும் உள்ளுக்குள்ள பூரண ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். ஆனா வெளியில வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதை விட பல பிரச்சனைகள் இருக்குதுங்கன்னா இதை பத்தி பேசாதீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வேற மாதிரி ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்கிறார். முதல் அஞ்சு பாயிண்ட்ல வந்து பல விஷயங்களை வலியுறுத்துவார். தேர்தல் ஆணையர்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு. இந்த தேர்தல் ஆணையர் பஞ்சாயத்தை பேசுறதுக்கு தான் போன நாடாளுமன்ற தேர்தலையே கமான் கமான்னு கூப்பிட்டோம், வரமாட்டேன்னு ஓடி போனவர் இன்னைக்கு திடீர்னு வந்து ஜனநாயகமற்ற வழியில் தேர்தல் ஆணையர் இருக்கிறார், அவரை வைத்து டிலிமிடேஷன் கமிஷனை செய்யலாமா அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப வேற யார சொல்ல வேற யார சொல்லலாம் அப்படின்றது தெரியல. ஏன்னா தேர்தல் ஆணையர் பிரச்சனைக்கும் அவர் வரமாட்டாரு, சீஃப் ஜஸ்டிஸ் பிரச்சனைக்கும் வரமாட்டாரு. ஆனா ஒட்டுமொத்தமா இதுல எல்லாத்தையும் சேர்த்து பேசியிருக்கிறாரு. சரி, நல்லா பேசுறாரு, வரவேற்கலாம்னு நினைச்சோம்னா பாயிண்ட் நம்பர் டூல ட்விஸ்ட் வச்சுக்கிறாரு.
டீலிமிட்டேஷன் கவுன்சிலுக்குள்ள அந்த அந்த குழு டீலிமிட்டேஷன் கமிட்டிக்குள்ள யார் யார் இருக்கணுங்கிறது ரொம்ப தெளிவாக வரையறுத்திருக்காங்கல்ல அந்த ஆக்ட்ல.
ஆமா ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் எப்படி இவர் மாத்த முடியும்?
சார் இப்ப டீலிமிட்டேஷன் கமிஷன்ல யார் யாரு யார் யார் இருக்கணும்ன்றது அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு சார்.
சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்
அதை மாத்தணும்னா நம்ம என்ன செய்யணும் சார்? அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தணும்.
சட்டத்துல, அதாவது டீலிமிட்டேஷன் ஆக்ட் அவங்க கொண்டு வரக்கூடிய சட்டத்தை அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில இவங்க கொண்டு வரக்கூடிய டீலிமிட்டேஷன் ஆக்டை திருத்தணும்.
ஆஹ் ஆஹ்
ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சரி, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் தனித்தனியாக டீலிமிட்டேஷன் ஆக்டை கொண்டு வரணும்னு தான் சொல்றாங்க.
அது அவருக்கு தெரியாதுல்ல சார்.
அப்படின்னா அவங்க புதிதாக கொண்டு வர்ற இடத்துல இதை மாத்த முடியுமாங்கிறது தெரியல.
ஆமா
இது மாத்த முடியும்னு எனக்கு தோணல. ஒரு ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அதுக்கப்புறம் மூன்றாவதாக ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர், இந்த மூன்று பேர் கொண்ட குழுன்னு தான் அதை வந்து வரையறுத்திருக்கிறாங்க.
ஆமா
அப்படி இருக்கும்போது சிஇசி எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்கிறத இங்க ஒரு பிரச்சனையாக பேசிட்டு இருக்கிறதுல எந்த பொருளும் இல்லை.
ஆமா அதான் கொள்ளையடிக்க வர்றாங்கன்னு ஒரு குரூப்பை கை காட்டியாச்சு.
அப்ப என்ன
அதுக்கப்புறம் அந்த கொள்ளையர் யாரு தெரியுமா, அவருடைய வரலாறு என்ன தெரியுமா, கொள்ளையடிக்க வர்றாங்கன்றதுலே முடிஞ்சிருச்சே. அப்ப பாயிண்ட் நம்பர் டூல தான் அவர் வேற ஸ்டாண்ட் எடுக்கிறாரு சார். சினிமால கிளைமேக்ஸ் பிளாட்டுக்கு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி அவர் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு சார். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ரோடு போடுறது, தண்ணி கொடுக்கறதுன்னு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இது ஒரு ஜனநாயக பிரச்சனையே இல்ல. ஆர்டினரி மேனுக்கு இதை பத்தி கவலையே இல்லை அப்படின்றாரு. ஆர்டினரி மேனுக்கு இதை பத்தி கவலை வரணுன்றதுக்காக தான் இந்த கூட்டத்தை நடத்தி இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கு. ஆர்டினரி மேனுக்கு கவலை இல்லைன்றத ஒரு கட்சி தலைவர் அறிக்கையா கொடுக்குறாருன்னா இது என்ன லாஜிக்னே புரியலையே சார்.
ஆர்டினரி ஆர்டினரி மேனை இந்த பிரச்சனை பாதிக்குதுங்கிறதாவது அவருக்கு புரிஞ்சுதா? அப்போ
பாதிக்கலன்ட்டாருல்ல சார் அவர் தான்.
அவர் பாதிக்கலைன்னு சொல்லிட்டாருன்னா அவ்வளவுதான் ரைட்டு.
ஆஹ்
அப்போ அப்ப வந்து பாதிக்காத பிரச்சனைக்கு, பிரச்சனை இல்லாத ஒரு பிரச்சனைக்கு ஏன் வரணும் கூட்டத்துக்கு?
எதுக்கு அஞ்சு பக்கத்துக்கு அறிக்கை வேற எழுதணும்?
அறிக்கை வேற எழுதணும். சரி, எல்லாரும் அவங்கவுங்க பாதைய அவங்கவுங்க பாதைய
இது அதான் சார் ஒரு ப ஆமா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு படம் எடுத்துட்டு
அவங்கவுங்க பாதையை ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க போல இருக்குது.
ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு படத்தை எடுத்துட்டு கடைசியில கண்ணை முழிச்சு பார்த்தா எல்லாமே கனவா அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு சார்.
இந்த ஆட்கள் இதுக்கு வராம இருந்தவங்களே பெட்டர்னு ஆயிடுமா? உள்ள வந்து ஒன்னா பேசிட்டு வெளியில வந்து பேசுறதுக்கு.
ஆஹ் அதாவது துரோகியிடம் இருக்கக்கூடிய நேர்மை வந்து இந்த நட்பு சக்திகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள்ட்ட நேர்மை பிரச்சனை, நாணயத்தின் பிரச்சனையாக இதை பார்க்க வேண்டியது இருக்கு சார். எதிரி வந்து ரொம்ப நேர்மையா நாணயமா அவன் இடத்திலிருந்து நான் இதை ஏற்கவில்லை அப்படின்னு விலகி நிற்கிறாங்க. இவர்கள் யாருன்னா இந்த பக்கம் வந்து ஊசலாடிட்டு இருக்கிற எல்லாரையும் அந்த பக்கம் டைவர்ட் பண்றதுக்காக வேண்டுமென்றே உள்ளே இறக்கி விடப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு ஆடுகளை போல இவங்க பாக்குற ஒரு ஏபொலிட்டிக்கல்னஸ் வந்து ஓவரா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு கட்சியாக அதை வந்து பிரே பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது சார்.
பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவர்களா அப்பொலிட்டிக்கலா இருக்க முடியும்?
ஆஹ் அதுதான் அதுதான் சார் பாயிண்ட். இந்த பெரியாரை ஏற்றுக்கொண்ட ஒருத்தர் வந்து அவருடைய அறிக்கையில எழுதுறாரு சார், இந்தியா சுதந்திரம் அடைந்த போது it was a conscious decision to make the constitution as a federal setup with unitary bias. அதாவது ஒரு கருவாட்டு சாம்பார் வச்சுட்டாங்க அந்த காலத்துல. அதற்கு காரணம் அவரே சொல்றாரு சார், அந்த காலகட்டத்தில் பிரிவினைவாத கோரிக்கைகள் இருந்ததை நாம் மறந்துவிடக் கூடாது சார். ரெண்டு பேரு தான் சார் ஆஃப்டர் கான்ஸ்டிடியூஷன் பிரிவினை கேட்டது. ஒண்ணு காலிஸ்தான், இன்னொன்னு திராவிடஸ்தான். காலிஸ்தான் கேட்டவங்கள விடுங்க, இங்க திராவிடஸ்தான் கேட்டவர் யாரு? அந்த கருப்பு சட்டை போட்ட தாத்தா தானே கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அவரை வச்சுக்கிட்டு நீ எப்படி வந்து அன்றைக்கு பிரிவினை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இருந்த காரணத்தால் இது சில யூனிட்டரி இதோட இருந்தது, அதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதுன்னு சொல்றாரு சார். இது என்ன லாஜிக்குன்னு.
அப்பொலிட்டிக்கல்
ஆமா.
அரசியல் அகற்றுதல் அப்படிங்கிறது ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டால அந்த அஜெண்டாவை நிறைவேற்றது தான் நீங்களும் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொள்கை தலைவர் எதுக்கு, சித்தாந்த எதிரி எதுக்கு, அரசியல் எதிரி எதுக்கு, எல்லாரும் சிஸ்டமே வந்து எதிரி தான்.
ம்
அப்பொலிட்டிக்கலா இருக்கணும் எல்லாரும், ஒரு இஓ தான், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் தான் வேணும் அப்படின்னு சொல்ல வேண்டியது.
ஆஹ் சார் அதுவும் வருது சார். அவர் சொல்றாரு சார் ஒரு இடத்துல மூணாவது பாயிண்ட்னு நினைக்கிறேன் சார், அதுல சொல்றாரு சார், இந்த மாதிரி வந்து மக்கள் உறுப்பினர்களை அதிகமா தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஏற் கடன் வாங்குறது வந்து நம்ம உட்கட்டமைப்பை பெருக்கிக் கொள்வதற்கு நம்ம கடன் வாங்குறோம் சார். நாடாளுமன்ற மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்கள் சம்பளம் கொடுக்கறதுக்கா சார் நம்ம கடன் வாங்குறோம்? ஏற்கனவே கடன் பிரச்சனை ஒரு பக்கம் அதிகரித்து கொண்டிருக்கின்ற நிலையில் கூடுதலான உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து எதற்கு கூடுதல் சம்பளம், எதற்கு கூடுதல் செலவுகள் அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு தீர்வு சொல்றாரு சார். எனவே தற்போது இருக்கக்கூடிய டிஜிட்டல் மற்றும் ஏஐ தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மக்களோடு நல்ல வகையில் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு சார். இவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணது இல்லாம எல்லாரையும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண சொல்றாரு சார்.
சரி, இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும், அறிக்கையில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் அவங்க கட்சி பிரதிநிதிகள் உள்ள பேசினாங்களா?
தெரியலையே சார். முழு வீடியோ நான் புஸ்ஸி ஆனந்த் பேசுனதை நான் பார்க்கல, ஆதரவு தெரிவித்தது அப்படின்ற அந்த செய்தியை மட்டும்தான் நான் பார்த்தேன் சார். இதை வந்து உள்ளுக்குள்ள பேசுற அளவுக்கு இவங்களுக்கு தெளிவு இருக்காதுல்ல சார். இதை எழுதி கொடுத்த பியூரோக்ராட் தான் வெளியே வரணும். விஜயோ புஸ்ஸி ஆனந்தோ இதுல இருக்கக்கூடிய கருத்தை உள்வாங்கிறதுக்கே இன்னும் ஒரு யுகம் ஆகும்ல சார்.
அப்ப இதுவும் மண்டபத்துல யாரோ எழுதி கொடுக்கறது தானா?
ஆமா, ஐஏஎஸ் மண்டபப்படிகள்ல இருந்து எழுதப்பட்ட ஒரு அறிக்கையாக தான் வந்திருக்கிறது சார்.
எழுதப்பட்டதுதான். ஓ, ஆ, சரி.
இதுல சார் அவரு அம்பேத்கரை கொள்கை தலைவர்னு சொன்னதுனால சார் ஞாபகம் வருது, குறைந்தபட்ச அரசியல் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூஷனல் வே அப்படின்னு தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்த நாடாளுமன்றத்தையும் அம்பேத்கர் உறுதிப்படுத்திட்டு போனாரு. அதுவே இன்னைக்கு கேள்வியா, அதுவே இன்னைக்கு கிரைசிஸ்ல இருக்கும்போது இதை விட வேற ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இதை எப்படி வந்து ஆஹ் கொள்கை ரீதியான ஒரு எதிர்ப்பாக பார்க்க முடியும் அப்படின்றது ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அறிக்கையாக இது இருக்குது சார். கருத்தியல் ரீதியா குழப்பத்தை ஏற்படுத்துது. ஆனா விஜய் யாரு அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவுபடுத்தக்கூடிய அறிக்கையா இந்த அறிக்கையை பாக்குறேன் சார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, மற்ற எல்லாவற்றையும் விட இந்த இந்த பிரச்சனை தான் கான்கிரீட்டா கண்ணு முன்னாடி இருக்குது, ப்ரூஃபோட நிக்குது, எழுத்து வடிவில் இருக்குது.
ஆமா. ம்.
இது அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஒவ்வொரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் நீங்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதற்கு தகுந்தாற் போல சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அரசமைப்பு சட்டத்துல எண்பத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய
ஆமா.
செய்தி. அதுக்கப்புறம் எழுபத்தொன்னுல இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு தீவிரமாக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை செயல்படுத்துகின்றவர்களுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிடுமே அப்படிங்கிற சந்தேகம் வரும்போது, அப்படிங்கிற பிரச்சனை எழுப்பப்படும் போது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த அடிப்படையில நம்ம வேலை செய்ய மாட்டோம், இப்போ இருக்கக்கூடிய எண்ணிக்கையே இருக்கும் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் கற்பனையாக இல்லாமல் நிஜமாக கண்ணு முன்னாடி நிக்குது. அதற்கு பிறகு இருபத்தைந்து ஆண்டுகள் கழிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது மீண்டும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பழைய நம்பர்லயே எல்லாம் தொடரும், டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதி மறுவரையறையும் செய்ய மாட்டோம், இதுவும் செய்ய மாட்டோம், நம்பரையும் மாற்ற மாட்டோம்னு உறுதியாக செய்திருக்கிறாங்க.
எண்பத்தி நாலாவது திருத்தம்.
இவ்வளவும் எண்பத்தி நாலாவது திருத்தம், இவ்வளவும் கான்கிரீட்டா இருக்கக்கூடிய விஷயங்கள், கண்ணு முன்னாடி எழுத்துக்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள், கொள்கை தலைவருடைய பேஸ் டாக்குமெண்ட்ல செய்திருக்கக்கூடிய திருத்தங்கள். இத வந்து பிரச்சனை இல்லைன்னு சொன்னா, அல்லது கற்பனைன்னு சொன்னா, அல்லது நாடகம் அப்படின்னு சொன்னா, அதை விட சிறுபிள்ளைத்தனமான கமெண்ட் ஏதாவது இருக்க முடியுமா? திமுக மேல விமர்சனம் வைக்கணும்னா வேறு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை பற்றி விமர்சனம் வைக்க வேண்டியது தானே.
இது அடிப்படையான பிரச்சனையில போய் எதுக்கு நாடகம்னு சொல்றீங்க அல்லது நான் இஷ்யூன்னு சொல்றீங்க? இது வர இருக்கின்ற ஆபத்து அப்படிங்கிற உணர்வே உங்ககிட்ட இல்லைன்னா அப்புறம் எதுக்காக மீட்டிங் வரீங்கன்னு கேள்விதானே வரும்.
அப்புறம் சார் அந்த ரோடு போடுறது தண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்றாருல்ல சார், ரோடு போடுறது தண்ணி கொடுக்கறது தான் ஜனநாயக பிரச்சனை அப்படின்னு இவர் புரிஞ்சு, இதை விட பெரிய ஜனநாயக பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு அப்படின்னா வேற என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து அவர் வந்து தெளிவுபடுத்த மாட்டேங்கிறாரு.
ஆமா,
மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு சார், மாநிலங்களவையில் சமமான பிரதிநிதித்துவம்னு. மாநிலங்களவையில் சமமான பிரதிநிதித்துவம் வேணும்னா அவ்வளவுதான், அதோட பாயிண்ட் முடிஞ்சுச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு சார். வெளிநாடுகளிலும் கூட இதே போன்ற சமமான பிரதிநிதித்துவ மாநிலங்களை கொண்ட மாநிலங்கள் அவை இருக்கிறது. ஆனா நம்ம நாட்டை அவங்களோட எல்லாம் ஒப்பிட முடியாது, அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கொஞ்சம் கூடுமான வரையில் சமமான பிரதிநிதி சார் சமமான பிரதிநிதித்துவம் அப்படின்றது ஒரு கான்கிரீட்டான ஸ்டாண்டு. கூடுமான வரையில் அப்படின்னா எப்படி சார், இன்னைக்கு ஐம்பது பேரு, நாளைக்கு நாற்பது பேரு, நாளை கழிச்சு முப்பது பேரு, நாளன்னைக்கு இருபது பேரு அப்படின்னு மாத்திக்கிட்டே இருக்கிறதா அப்படின்ற சென்ஸ் இல்லாம இருக்கு சார். ரொம்ப அடிப்படை கூறு, அடிப்படையான ஒரு ஆஹ் ஒரு அறமற்ற அல்லது வந்து ஒரு கூறற்ற ஒரு அறிக்கையாக இந்த அறிக்கையை பார்க்க வேண்டியது இருக்கு சார். எல்லாத்தையும் இழுத்து போட்டு குழப்பி அடிச்சு.
மாநிலங்களவை மாநிலங்களவையில சமமான அந்தஸ்துன்னு கேட்டா அதுல வந்து பிளெக்சிபிலிட்டியே தேவையில்லை. எல்லா மாநிலங்களுக்கும் இவ்வளவுதான் ரெப்ரசன்டேஷன், ஒவ்வொரு மாநிலத்துக்கு இவ்வளவுதான் ரெப்ரசன்டேஷன் சொல்லி போட்டுடலாம்.
ஆமா
அதுல வந்து குழப்பம் இருக்கக்கூடாது.
ஆமா
மக்களவையில வந்து இதே பெர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றோம்ல, இந்த செவன் பாயிண்ட் டூ ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு முப்பத்தி ஒன்பதுன்னா அதுதான் எப்பவும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருந்ததுன்னா முப்பத்தி ஒன்பது இருக்கணும்.
ஆமா
எண்ணூத்தி நாற்பத்தி எட்டா மாறுச்சுன்னா அது எழுபத்தி ரெண்டா அறுபத்தி ரெண்டா அந்த மாதிரி மாறணும். நாற்பது இருபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டாக மாறணும். அப்ப அறுபத்தி ரெண்டு தான் வந்து எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல செவன் பாயிண்ட் டூ பெர்சன்ட் ஆகுது. அதே இது ப்ரொபோர்ஷனேட்டா ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் அல்லது ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் யூபிக்கு இருக்கணும்.
ம்
இங்க நாற்பதுன்னா டபுளா இருக்குல்ல, முப்பத்தொன்பதுக்கு பதிலாக நாற்பதுன்னு ரவுண்டா வச்சுக்கிட்டோம்னா கணக்கு ஈஸியா இருக்கும். இங்க நாற்பத்தொம்பது நாற்பதுன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அங்க எண்பதுன்னா பதினஞ்சு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல பதினஞ்சு தான் யூபிக்கு இருக்கணும், இங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும் அப்படின்னு கரெக்டாக சொல்றதுல வேறு மாநிலங்கள்ல அந்த பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறத வந்து ரவுண்ட் பண்றது, குறைக்கிறது, கூட்டுறதுல வேறுபாடுகள் இருக்கலாம்.
ம்.
ஒரு சீட்டு ஒரு சீட்டு அந்த மாதிரி விஷயங்கள்ல வேறுபாடு இருக்கலாம். அதை வந்து அதை அவர் சொல்றாரான்னு எனக்கு புரியல. ஏதோ பார்த்து செய்யுங்க, எவ்வளவு பிழை இருக்கிறதோ எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதை தகுந்த மாதிரி க கழிச்சிட்டு கொடுங்கன்னு சொல்ற மாதிரி.
சரி சார், இது இது இதனுடைய த்ரெட் வந்து ரொம்ப இந்த இந்த த்ரெட்டை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா புரியாம இருக்கிறாங்களா அப்படின்றதே புரியல சார் எனக்கு. இது வந்து ஆஹ் விசிக அதை பற்றி தெளிவா ஸ்டாண்ட் எடுத்து வெளியவும் பேசியிருக்கிறாங்க, உள்ளேயும் பேசியிருக்கிறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் கூட அதுல வந்து ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த அதிமுக தவெக வந்து இந்த டீலிமிட்டேஷனால் வரக்கூடிய ஆபத்தை உண்மையிலேயே புரிந்து வைத்திருக்கிறார்களா? இந்த இனக்குழுவுக்கு என்று இருக்கக்கூடிய சுயமரியாதை குறித்து இவர்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கிறதா அப்படின்ற அந்த கேள்வி இங்க வருது சார்.
இல்ல, மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அப்படின்னு பேசுங்க. இனக்குழு, அதுக்கு தேசிய இனம், அது சார்ந்த உணர்வுகள் அதெல்லாம் கூட விட்டுருங்க.
ம்
மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம், அரசியல் பிரதிநிதித்துவம் தொடர்ந்து இதே மாதிரி நீடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்க முடியும்?
இருக்கே சார்.
அதான் அதான் பிரச்சனை. இருந்ததுன்னா அதுதான் பிரச்சனை.
ஆஹ்
அந்த சாமானிய மக்களுக்கு, ரோடு இல்லாத தண்ணி இல்லாத சாமானிய மக்களுக்கு இதோட இந்த அரசியல் பிரதிநிதித்துவத்தோட தொடர்பு இல்லை அப்படின்னு அவர்கள் நினைக்கிறார்கள்னு நினைக்கிறேன்.
அதான் சார், அவர் வந்து ஒருவேளை இவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஒரு பத்து என்ஜிஓவை கூப்பிட்டு நீங்க எல்லார்ட்டையும் ஃபண்டு கலெக்ட் பண்ணுங்க, இங்க ரோடு போடுங்க, நீங்க எல்லார்ட்டையும் ஃபண்டு கலெக்ட் பண்ணுங்க, இங்க தண்ணி கொடுங்க, இந்த தெரு முடிஞ்சா அடுத்த தெரு போங்க, அதுக்கடுத்து அடுத்த தெரு போங்க, அதுக்குள்ள இங்க பைப் ரிப்பேர் ஆயிரும், மறுபடியும் இங்க வந்துருங்க, திருப்பி போடுங்க போடுங்க போடுங்க, நாலாவது தெரு போனதுக்கு அப்புறம் திருப்பி இங்க வந்துருங்க, போடுங்க போடுங்க போடுங்க, அஞ்சாவது தெரு போங்க, இப்படின்னு ஒரு என்ஜிஓ ஆக்டிவிட்டியை தான் கவர்மெண்ட்ன்றத ஒரு என்ஜிஓ ஆக்டிவிட்டியா இவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களோ அல்லது விஜய் மக்கள் இயக்க செயல்பாடாக இந்த கவர்மெண்ட்டை இவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களா அப்படின்றதுதான் இங்க வருது சார். ஏன்னா அரசு அப்படின்றது வந்து வெறுமனே வந்து நலத்திட்டங்களை உருவாக்கி தருவது அப்படின்ற இடத்துல மட்டுமே ஒரு அரசாங்கத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை விட ஒரு மோசடியான எண்ணம் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இருக்க முடியாது. அப்ப மக்கள் நலன் சார்ந்து சட்டங்களை இயற்றி காலத்துக்கு ஏற்ற வகையில் அரசியலமைப்பு சட்டத்தை இயங்க வைத்துக் கொண்டே இருக்கின்ற இயங்கியலை உருவாக்கக்கூடிய கருத்தாக்களாக இருக்கின்ற சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அங்கீகாரத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத நபர்களா இருக்கிறாங்க. பார்லிமெண்ட்னா வெறும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் வந்து பல்வேறு குழுக்களாக பிரிந்து பெண்களுக்கான குழு, சமத்துவம் மற்றும் சமூக நீதிக்கான குழு, லா ஜஸ்டிஸ், எஸ்சி எஸ்டி குழு, ஓபிசி குழு, டிரான்ஸ்போர்ட் குழு என்று எல்லா துறைகளுக்குமான குழுக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் செயல்படுகின்றன. அவங்க நாடாளு இந்த நாட்டினுடைய இயக்கத்தை அன்றாடம் கண்காணித்து அவர்கள் அது குறித்த அறிக்கைகளையும் அடுத்த கட்ட கொள்கை விளக்கங்களையும் உருவாக்குபவர்களாக, பியூரோக்ராட்ஸோட உரையாடுபவர்களாக இருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் எந்த புரிதலும் இல்லாம வெறுமன அங்க போய் உட்கார்ந்தா பேசுறதுக்கு நேரம் இல்லை, அப்புறம் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு எதுக்கு தேர்தலில் போட்டியிடணும்?
நாடாளுமன்றத்துக்கும் மக்களுடைய இந்த பிரச்சனைகளுக்கும் என்ன தொடர்பு?
சார் ஒண்ணும் இல்லை சார். இப்ப டிரான்ஸ்போர்ட், இப்ப போக்குவரத்து துறை சம்பந்தமான ஒரு நாடாளுமன்ற குழு இருக்கிறது சார். அந்த குழு வந்து இந்த போக்குவரத்து துறையினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, இதுல போதாமைகள் என்ன இருக்கிறது, இதுவரை நாம் அந்த போக்குவரத்து துறைக்காக செயல்படுத்திய centrally sponsored schemes, central sector schemes, planned expenditure, இது எல்லாவற்றினுடைய செயல் வடிவம் என்னவாக இருக்கிறது, அதனுடைய தாக்கம், அதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு ஒரு ஒரு கூடி விவாதித்து அலுவல் முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். அதை பியூரோக்ராட்ஸ் அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க. இவர்கள் வந்து அதற்கு சரியான வழிகாட்டுதல்களை வழங்குவார்கள் அல்லது சரியான முடிவுகளை எடுக்கின்ற இடத்தில் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள். இப்ப லா அண்ட் சோசியல் ஜஸ்டிஸ்னு ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவுல வந்து எம்பி வில்சன் இருக்கிறாரு. அவர் தான் வெளியே கொண்டு வர்றாரு. ஜட்ஜஸ் நியமனத்துல எந்த அளவுக்கு வந்து ஒரு பயாஸ்டு, ஒரு நான் ஓபிசி எஸ்சி எஸ்டி பயாஸ் வந்து அதுல எப்படி இருக்குது அப்படின்றத வந்து அவர் தான் ஐடென்டிஃபை பண்ணி சொல்றாரு. எஸ்சி எஸ்டி குழுல என்
நான் அதை ஒரு வேறு வேறு வார்த்தைகள்ல அதை சொல்றேன்.
ம்
நாடாளுமன்றத்தினுடைய ரோல் அப்படிங்கிறது என்னன்னா, நிர்வாகம் is அக்கௌண்டபிள் டு பார்லிமெண்ட்.
ம் ஆ
அதாவது நிர்வாகம் வந்து மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அந்த மக்கள்ங்கிற இடத்துல மக்களுடைய பிரதிநிதிகளாக நாடாளுமன்றம் இருக்கு.
ம்
அதனால இந்த ரோடு போடுறது, தண்ணி கொடுக்கறது போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒழுங்கா நடக்குதா அப்படிங்கிறத நாடாளுமன்றத்துக்கு நிர்வாகம் பதில் சொல்லணும்.
ம் ஆமா
அதுல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்டா அந்த துறை அமைச்சர்கள் பதில் சொல்லணும்.
ஆமா
அப்படித்தானே?
ஆமாங்க சார்.
அதுல போதுமான நபர்கள் தமிழ்நாட்டில இருந்து இருக்கணுமா வேண்டாமா? இங்க ஒழுங்காக தண்ணி கொடுத்திருக்காங்களா, இங்க ஒழுங்காக ரோடு போட்டிருக்காங்களாங்கிறத பத்தி தெரிந்து கொள்வதற்கு அங்க வந்து உருப்படியான நபர்கள் இருக்கணுமா வேண்டாமா?
அதான் சார், இந்த பிஜேபி வந்ததற்கு பிறகு ஸ்டாண்டிங் கமிட்டினா என்னன்னே நம்ம மறந்து மறக்கிற அளவுக்கு ஸ்டாண்டிங் கமிட்டிகளை செயலிழக்க வச்சிருக்கிறாங்க.
அது மக்கள்
அப்போ அது அப்படிலாம் ஒண்ணு இருக்கிறதாகவே இந்த புதிய அரசியல்வாதிகளிடம் நினைவில் கூட அப்படியான ஒரு பழைய நினைவுகள் இல்லாத அளவுக்கு அரசியலற்றவர்களா அவர்கள் இருந்து கொண்டு மக்களையும் அப்படியே வழி நடத்துகிறார்கள். ஸ்டாண்டிங் கமிட்டினா என்னன்னே தெரியாம பார்லிமெண்ட்டை பத்தி இவங்க பேசுறாங்க.
என்ன கல்வி கல்வின்னு சொல்றது, கல்வி வந்து அரசியல் அகற்றிய வாழ்க்கை முறையை தான் கற்றுக் கொடுத்திருக்குதா? தொண்ணூறுகளுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாமே இப்படித்தான் இருக்குமா? அவர்கள் தான் முக்கியமான ரோல் பிளே பண்ண போறாங்கன்னா கட்சிகளும் இப்படித்தான் பேசுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. அரசியலை புறக்கணியுங்கள், ஹிந்தியை நாம் கற்றுக்கொள்வோம் அப்படின்னு ஒரு தொழில் அதிபர் பேசினாரு. ஒரு மாபெரும் கல்வியாளராக கருதப்படுகின்ற ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அல்லது அதை விட அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற ஒரு தொழிலகத்தின் தலைவர் வந்து சொல்றாரு, ஹிந்தி கற்போம், அரசியலை புறக்கணித்து விட்டு அப்படின்னு சொல்றாரு. அந்த எந்த அரசியலை புறக்கணித்து விட்டு ஹிந்தி கற்போம்?
நான் நான் அவர் யோகின்னு நினைச்சேன் சார். தென்காசியில உட்கார்ந்து தியானம் பண்றவர்னு நினைச்சேன்.
தொழிலதிபர் இல்லையா அவரு?
தொழிலதிபரா இருந்தாரு சார். அதுக்கப்புறம் இப்ப வந்து யோகம், ஆர் எஸ் எஸ் கேம்புக்கான புரவலர், அந்த மாதிரியான பட்டங்களோட அவர் வந்து இருக்கு செயல்பட்டு இருக்கிறாரு. அஹ் கல்வியாளர் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவங்களே ஒரு யூனிவர்சிட்டியை கிரியேட் பண்ணி எந்த விதமான அங்கீகாரமும் இல்லாத தன்னுடைய நிறுவனத்தால் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்ட கோர்சஸை நடத்திட்டு கல்வி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஆஹ் அவங்க ஒரு குருகுலம் கட்ட விரும்புறாங்க. அந்த குருகுலத்தில் எல்லா வேலைகளை பார்ப்பதற்கும் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். அதற்கு ஹிந்தி படிப்பதற்கு ஹிந்தி படிக்க தெரிந்த ஆட்கள் இவர்களுக்கு தேவைப்படுகிறார்கள்ன்றதுனால அந்த கோரிக்கையோட அவங்க வர்றாங்க. அதே நேரத்துல
அரசியல் அரசியல் அகற்றல் அரசியல் அகற்றல்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு பின்னால உண்டான அரசியல் என்ன?
அரசியலை அகற்றினா தானே சார் ஹிந்தி கத்துக்கிற அந்த உணர்வு நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அரசியல் அப்படின்றது இப்ப இது வந்து ஒரு வழக்கமா அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அதற்குள் விழுந்து விடாதீர்கள் அப்படின்னு ஊருக்குள்ள வந்து ஒரு என்ஜிஓ பிரச்சாரம் ஒண்ணு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் சார். அரசியல் என்பது சாக்கடை சாக்கடை அப்படின்றத வந்து அஹ் தொடர்ந்து நம்மிடம் சொல்லி, யாரிடம் சொல்லுகிறார்கள் அப்படின்னா வந்து இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களிடம் அதை சொல்லிக்கொண்டே இருப்பது. அப்ப இந்த அரசியலுக்குள் செயல்படுவது யாரு, அவர்கள் அவர்கள் யாரின் நலனுக்காக செயல்பட வேண்டும் அப்படின்றது. பெரும்பான்மை மக்கள் இந்த அரசியலுக்குள் நக இந்த அரசியலை தொடர்ந்து பேசும் பொழுது இந்த அரசு என்பது அந்த பெரும்பான்மை மக்களுக்கானதாக இயங்க வேண்டிய நிர்பந்தம் வரும். இந்த பெரும்பான்மை மக்கள் அரசியல் அற்றவர்களாக உதிரிகளாகும் பொழுது இந்த அரசு என்பது இந்த பெரும்பான்மை மக்களினுடைய நலனை தவிர்த்த ஒரு கார்பரேட்டு பாசிச அரசாக அது தொடர்ந்து செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு பெரிய லார்ஜர் அஜெண்டா இதற்கு பின்னால் இருக்கிறது. இந்த மொழி போருக்காக ஏன் இங்க தாளமுத்தம் நடராஜனும் மிதிபட்டு குண்டடிபட்டு செத்தார்கள்? எதற்காக வந்து கோடம்பாக்கம் ரங்கநாதனிலிருந்து ஆஹ் கீழப்பழுவூர் சின்னசாமி வரைக்கும் ஆஹ் தீ குளித்தும் தற்கொலை செய்து கொண்டும் குண்டடிபட்டும் செத்தார்கள்? இந்த சாவுகளுக்கு பின்னால் வெறுமன தமிழ் வெறி மட்டும் இல்லை, அதற்கு பின்னால் இந்த நாடும் மக்களும் மானத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற சுயமரியாதை இருந்தது. ஆங்கிலம் கற்றுக்கொண்டு உலகத்தோடு தொடர்பு கொள்ள தமிழன் முனைகிறான், அந்த முனைப்பை முளையிலேயே கிள்ளிவிட வேண்டும் என்று ராஜகோபால ஆச்சாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலும் ஐம்பத்தி மூன்றிலும் அடுத்தடுத்த போர்களை தமிழனின் மீது தொடுத்து கொண்டே இருந்தார். இதற்கு எதிரான ஒரு எதிர்வினையாக என்னுடைய பிள்ளை இந்த உலக குடிமகனாக உயர வேண்டும் என்பதற்காக உயிரை விட்டவர்கள் அவர்கள். வெறுமனே இந்த மொழியின் வெறிகா வெளியால் மட்டும் உயிரை விட்ட சமூகமாக இதை வந்து அஹ் பார்க்க முடியாது. இது வந்து அதற்கு பின்னால் இந்த இந்த சுயமரியாதை உணர்வு இருக்கிறது. அந்த சுயமரியாதை உணர்வை நீக்குவதைத்தான் இவர்கள் அரசியல் அரசியலை தாண்டி அப்படின்றாங்க.
அகற்றல்.
அரசியலை தாண்டின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா உன்னுடைய சுயமரியாதையை பற்றி யோசிக்காதே, எல்லையில் ராணுவ வீரர்கள் இல்லையா, அங்கே பாருங்கள் பல பேர் சாக்கடை அல்லவில்லையா, நாம் இதை செய்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுயமரியாதை இல்லாத தனிநபர்களை உதிரிகளை உருவாக்குவதுதான் அரசியலுக்கு அப்பாற்பட்ட என்கின்ற வார்த்தையா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு சார்.
அது அந்த மனிதர்கள் வெறி பிடித்தவர்களாகவும் உருவாக்கப்படுகிறார்களே, அதுதான் ரொம்ப டேஞ்சரஸா.
ஆமா ஆமா,
வெறும் அரசியல் அகற்றல், வீட்டுல உட்கார்ந்து அரசியலே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடியவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் வெறியூட்டப்பட்ட மனிதர்களாகவும் பலர் உருவாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அதுல ஆபத்தான விஷயமாக இருக்கு.
எஸ், கரெக்ட்.
அப்படி ஒரு முக்கியமான ஆபத்தை எதிர்நோக்கிய பிரச்சனையில தான் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதுல உள்ள ஒன்ன பேசிட்டு வெளியில வந்து இன்னொன்ன பேசுகிறார்களே என்ற இடத்துல இருந்து தான் நம்ம நம்ம பேச்சு மனிதா மனிதாவாக தொடங்கிய பேச்சு உட்கார்ந்து பேசுவோமாக மாறிவிட்டதுன்னு நினைக்கிறேன். ஆனா அது வேற வழி இல்லை, அப்படிதான் போகும், வேற ஒண்ணும் செய்ய முடியாது. ரொம்ப நன்றி. வேற ஏதாவது நீங்க நிறைவா நிறைவாக சொல்ல வேண்டியது இருந்தா சொல்லுங்க, அதோட நிறைவு செய்யலாம்.
நன்றி சார். இல்ல, இன்னைக்கு ஷியாம் சாரோட ஒரு இன்டர்வியூ முடிச்சேங்க சார். அவர் தான் சொன்னாரு அதிமுக ஒரு அபஸ்வரம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு முதல்ல ஷாக் ஆயிருச்சு. அப்புறம் தான் தெரிய வந்தது ஜெயக்குமார் வெளியே வந்து இப்படி பேசினாருன்றது. நான் முதல்ல அந்த செய்தியை பார்க்கல. வெளியே வந்து இப்படி பேசினாரு அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சி. அதற்கு பிறகுதான் இந்த நேர்காணல உட்கார்ந்து பேசணும் சார். இந்த ஒட்டுமொத்த இதுல புரிந்து கொள்ள வேண்டியது தமிழ்நாட்டின் உணர்வுகளுக்காக மதிப்பு கொடுப்பவர்கள் யார் அப்படின்றத சுயமரியாதை உள்ள தமிழர்கள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் நம்புறேன் சார்.